என்னங்க,
ம், இப்ப நான் வேற என்னத்தை யோசிக்க முடியும் கங்கா? திரும்ப திரும்ப நான் பணத்தை தொலைச்சது ஞாபகம் வருது. அவசியமே இருந்திருக்காதே. நான் ஏன் இப்படி முட்டாளாவே இருக்கேன்னு அழுத்துற மாதிரி இருக்கு. எனக்கே இப்படி இருக்கே, இப்படி ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு பட்டு இருந்திருப்பா. எல்லாத்துக்கும் ஒரே காரணம்.
குறைவா இருந்தது தப்புதான். ஆனா அம்மா சொன்ன மாதிரி பணம் காணாம போனதெல்லாம் பிரச்சனைக்கு நீங்க தான் காரணம்னு நானுமே நர்மதாக்காக, உங்களுக்காக, இந்த வீட்டோட நிம்மதிக்காக நல்லது பண்றதா நினைச்சு அதுமே தப்பு தானங்க.
இல்ல கங்கா, நான் தொலைக்காம இருந்திருந்தா
அப்படி பார்த்தா நர்மதாவுக்கு கடவுள் ஏன் இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுக்கணும்? நடந்தது நடந்துருச்சு. இப்ப நீக்கி நீங்க அப்பா ஸ்தானத்துல இருக்க வேண்டிய நேரம் இது.
அவ விஜயோட ரொம்ப நல்லா வாழ்ந்துகிட்டு இருக்கான்னு நான் மனசார நம்பினேன் கங்கா. இப்ப கூட நம்ம Kaveri யை கூட்டிட்டு வரும்போது Kaveri Kaveri ன்னு நல்லா எடுத்துட்டு போன்னு அப்பதான் சொன்னான். அப்புறம் எல்லாரையும் பாத்தி நடத்தியோ வீட்டுக்குள்ள வேற மாதிரி நடத்திருப்பானோ என்னவோ.
எனக்குமே இது குழப்பமா தாங்க இருப்பண்ணி இருக்க மாட்டால. அவ விஜய மனசார லவ் பண்ணாங்க. பாவங்க Kaveri மனசுல ஆசைய வளர்த்துக்கிட்டு இப்ப ஏன்
அவரை என்னால சந்தேகமே பட முடியல கங்கா. அந்த மாதிரி ஒருத்தரால பழக முடியுமா? அது விஜயால எப்படி
மனசு மாறி இருக்கலாம் இல்லங்க. ஆனா வெண்ணிலா வந்ததும் வந்த பின்னாடி அவர் Kaveri யை ரெண்டாம் பட்சமா நடத்துற மாதிரி இருக்குன்னு Kaveri என்கிட்ட சொல்லியிருக்கான்.
என்னால ஏத்துக்க முடியல கங்கா. நம்ம ஊர் பக்கம்லாம் யாராவது இப்படி பண்ணி நீ கேள்வி, அவங்க கிட்ட இருக்க நூறு இருநூறு கொடுத்து தானே உதவுவாங்க. ஆனா இந்த ஆளு அது ஒண்ணு போதும், அவன் யாருன்னு.
அக்கா. என்ன நர்மதா?
ஏய்
ஏ நர்மதா, உனக்கு இப்படி ஆயிடுச்சு, அதனாலதானக்கா.
ஏய் எது
நர்மதா, நீ இப்படி எல்லாம் யோசிக்க கூடாது. எப்படி இருந்தாலும் இல்ல, அதத்தான் அம்மாவால ஏத்துக்க முடியல. இந்த மாதிரி அவசரப்பட்டு எதுவுமே முடிவு பண்ண கூடாதுன்னு மட்டும் நீ புரிஞ்சுக்கிட்டா போதும்.
நர்மதா, பேசாம தூங்குடி.
சின்ன புள்ள இவ உசுர காப்பாத்த உதவி கேட்க போனப்பதானே அப்படி ஒரு ஒப்பந்தத்தை போட அவன் மனசு துணிஞ்சிருக்கு.
யோசிக்காத, நாங்க எல்லாரும் உனக்கு இருக்கோம். மனசை விடாம இருடி, எதுவா இருந்தாலும் பாத்து.
நினப்பு பூரா இவ வாழ்க்கை என்ன ஆகுமோன்னு திக்கு திக்குன்னு இருக்குடி.
மனசை தேத்திக்கிட்டு தேவையில்லாத நினைப்பெல்லாம் தூக்கி போட்டுட்டு தூங்குங்க.
ஒரு சாதாரண ஆள் கூட சமையல் வேலைக்கு கான்ட்ராக்ட் பேசுவாங்க, பந்தல் போடுறதுக்கு கான்ட்ராக்ட் பேசுவாங்க. இது எங்கேயாவது நடக்குவாங்க? எனக்கு எல்லாமே புதுசா இருக்கு. இவன் தான் இப்படி இருக்கான்னா Kaveri இப்படி ஒரு கல்யாணம் கொண்டாட்டிய வாழ்றேன்னு வருவாளா? அசிங்கமா இருக்குங்க எனக்கு.
கல்யாணி தொடவா இப்படி ஒரு கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா? Kaveri யோட அக்கா சொன்ன மாதிரி. ஆனா அவன் இப்படி ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு நாம அவனை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கொடுத்த நெருக்கடியாலதான் விஜய் இப்படி ஒரு காரியம் குடும்பத்தோட வேற எப்படி அசைச்சு போடுங்கிறத அவன் இப்பதான் உணரவே ஆரம்பிச்சிருக்கான். மறைமுகமாகவும் இந்த கல்யாணம் நிலைக்கணுங்கிறதுக்காக என்னால முடிஞ்ச அளவுக்கு அவனுக்கு புரிய வைக்க முயற்சி பண்ணோட அந்த விளையாட்டுத்தனத்தினால இப்ப வினையை எடுத்து வச்சுட்டு உட்காந்துருக்கான். ஆனா மொத்த குடும்பமும் விஜய் பண்ணத ஒரு நம்ம உயரத்துல வச்சு மலைச்சு போய் பார்த்துட்டு இருந்தவங்க இல்லையா, அதான் அவங்களால இதை தாங்கிக்க எனக்கு தோணுது. நான்
நீங்க சொன்ன எல்லாமே சரிதான். Kaveri குழப்பத்து நீங்க சொன்ன மாதிரி எங்க போயிட போறான்ற ஒரு நினப்பு. நான் Kaveri மேல வச்சிருக்கிற பாசத்தை ஓப்பனா வெளிப்படுத்தணும்னு நான் பண்ணிருக்கேன். இப்பதான் தாத்தா நான் எல்லாத்தையுமே இந்த கான்ட்ராக்ட் அவளை எந்த அளவுக்கு டிஸ்டர்ப் பண்ணிருக்கணும்னு தெரிஞ்சும் கூட வந்துருவா தாத்தா. நான் போய் கூப்பிட்டா Kaveri.
ஆனா இப்ப அவங்க எல்லாருக்குமே உன் மேல கோபமும் ஆதங்கமும் மட்டும்தான் இருக்கும். அவங்க உன்னை தப்பா புரிஞ்சுக்கிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். நியாயத்தை கேட்கறதுக்கு அவங்க ரெடி ஆவாங்க.
அதுக்கு நான் ரெடியா இருக்கேன் தாத்தா. இப்பவே போய் நான் Kaveri கிட்ட அவங்க என்ன நினைச்சாலும் எனக்கு எந்த கவலையும் இல்லை தாத்தா. நேரம் அவ புரிஞ்சிருப்பா. நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க தாத்தா. நான் போய் அழைச்சிட்டு வந்துடுறேன் தாத்தா.
சொல்லிட்டு போறான்.
கல்யாணி, Kaveri கூட வாழ்ந்திருக்கான்.
ஐயோ, இவன் எதுக்கு வரான்? கொஞ்சம் நில்லு. இங்க எதுக்கு வர?
இருங்க பிரதர், நான் பிரச்சனை பண்ணலாம் வரல. எனக்கு Kaveri கிட்ட பேசணும்.
ஏய், அமைதியாரு,
கிளம்பு.
நீ இங்கேயே இருக்கணும்.
தயவு செஞ்சு Kaveri கூப்பிடுங்க. நான் Kaveri கிட்ட தனியா பேசணும் ப்ளீஸ்.
வே வெறியில இருக்க, போயிடு.
நான் பண்ண தப்பு தான்.
மன்னிக்கிற தப்பாடா நீ பண்ணது? ஆ, உங்ககிட்ட வந்து சிக்கி இருக்கா. நான் அந்த பணத்தை திருப்பி கொடுத்துட்டா?
Kaveri அவ வாழ்க்கைய தொலைக்கலங்க. Kaveri கூட நான் சேர்ந்து வாழணும் தான்.
நிறுத்தியா? என்ன சேர்ந்து வாழதான் உன் கூட சேர்ந்து வாழ வைக்க சொல்ற? என்னமோ சொல்ற, அவளை ஏமாத்திட்ட மாதிரி பேசாதீங்க. இதையே இன்னும் புரிஞ்சுக்காம தான் வந்து மன்னிப்பு கேட்டுட்டு நிக்கிறியா?
இல்ல இல்ல, விஷயம் தெரிஞ்சாலும் இவங்கள பணத்தாலேயே.
நீங்க எல்லாருமே இத்தனை நாள் என்ன பாத்திருக்கீங்கல்ல, பேசுறீங்க.
எப்பா சாமி, என்ன கூட தான் உன் அண்ணன் மாதிரி சொன்ன. நீ சொன்னதெல்லாம் நான் கூட வாங்கி கொடுத்தேன். அதெல்லாம் எதுக்குன்னு இப்பதானே தெரியுது. ஜிட்டா தோ இப்ப சொல்றியே, இந்த மாதிரி சொல்லி காட்டினா எங்களால பெருசு
இருந்தாலும் இருக்குங்க. நம்மள நன்றி கெட்டவங்கன்னு சொல்லி காட்டினா அப்புறம் யாரா இருந்தாலும்
அக்கா, எனக்கும் நிவனுக்கும் பொறுப்பா கல்யாணம் பண்ணி வச்சது கூட உள்ளுக்குள்ள ஒரு உறுத்தல் இருந்துகிட்டே தான் இருக்கு. அதையே யோசிச்சுட்டே
இருந்திருக்கும் போல. பா, இந்த மாதிரி யோசிச்சுலாம் எங்களுக்கெல்லாம் பேச தெரியாதுப்பா.
ரொம்ப யோசிக்கிறீங்க. அதை வச்சு என்ன ஜட்ஜ் பண்றது சரியில்லைங்க.
இந்த பாருப்பா,
ஒரு நிமிஷம் Kaveri யை வெளியே வர சொல்லுங்களேன்.
சொன்னா கேட்க மாட்டியா நீ? மரியாதையா பேசிட்டு இருக்கும் போதே போயிடு.
முடியாதுங்க. Kaveri, Kaveri,
என்ன பிரச்சனை பண்ண எதுவுமே இல்ல, கிளம்பு.
குமரன் ப்ளீஸ், நான் இருக்கேன். என்னோட பொறுமைக்குன்னு ஒரு எல்லை இருக்கு. அத
நாங்களா தேடி வந்து உன் பொறுமையை சோதிக்கிறோம். நான் தெரியாம தான் கேக்குறேன். உனக்கு ஒரு தங்கச்சி இருந்து அவள ஒருத்தன் கான்னு மன்னிச்சிருங்கன்னு சொன்னா நீ மன்னிப்பியா? ஆயிரம் காரணம் சொன்னாலும் உன் மனசு ஏத்துக்குமா? ஏய் சொல்லு, ஏத்துக்க. குடும்பமே நொறுங்கி போய் உட்கார்ந்திருக்கோம். எங்களை இதோட விட்டுடு, அதோட அவளை விட்டுடு.